இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஒரு முறையாவது ஒருநாள் உலகக் கோப்பையை வெற்றி பெறுமா என்று அனைவரும் நினைத்திருப்பீர்கள். ஆனால் தற்போது அது சாத்தியமாயிற்று. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஒரு முறை ஒருநாள் உலகக் கோப்பையை வென்றுள்ளது. இது ஒரு வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த சாதனை படைத்த வருடம் 2025. இந்த போட்டியின் பெயர் ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை. இந்த இறுதிப் போட்டியானது நவி மும்பையில் உள்ள டிஒய் பட்டீல் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியானது இந்தியாவிற்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே நடைபெற்றது. இந்திய அணியானது 52 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று முதல் முறையாக உலகக்கோப்பையை தட்டி தூக்கியது. இந்த 2025ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தான் இந்திய மகளிர் அணி வென்ற முதல் உலகக்கோப்பையாகும். இதற்கு முன்பாக இந்திய மகளிர் அணி இரண்டு முறை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. 2005ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா அணியிடம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு இங்கிலாந்து அணியிடம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு இந்த 2025ஆம் ஆண்டு வெற்றியின் மூலம் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஒருநாள் உலகக்கோப்பையை வென்ற நான்காவது நாடு என்ற பெருமையை பெற்றுள்ளது. இதற்கு முன்பாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து போன்ற அணிகள் உலகக்கோப்பையை வென்றுள்ளது. இந்த இறுதிப் போட்டியின் சிறப்பம்சமாக இந்திய மகளிர் அணியில் சஃபாலி வர்மா அவர்கள் 87 ரன்கள் மற்றும் 2 விக்கெட்களை எடுத்து போட்டியின் ஆட்ட நாயகி என்ற விருதை பெற்றார். அடுத்ததாக தீப்தி சர்மா அவர்கள் 58 ரன்கள் 5 விக்கெட்கள் எடுத்து ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் தொடர் நாயகி என்ற விருதை பெற்றார். ஹர்மன்பிரீத் கவுர் அவர்கள் வெற்றி பெற்ற அணி தலைவியாக இருந்தார். இந்த வெற்றியானது இந்திய மகளிர் கிரிக்கெட்டில் ஒரு திருப்பு முனையாகவும் பல இளம் பெண்களுக்கு உத்வேகமளிக்கும் வகையிலும் பார்க்கப்படுகிறது.